வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் செப்டம்பர் மாதம் 4-5 தேதிகளில் வந்து பாரத பிரதமர் மோடி வந்து சிங்கப்பூருக்கு வந்திருந்தார். அதாவது அவர் வந்து புரூனை போயிட்டு அங்கேருந்து சிங்கப்பூர் வந்திருந்தார். ஸோ இங்கே வந்தபோது அவர் நிறையா அந்த ஒப்பந்தத்தெலாம் கையெழுத்து போட்டு 4-5 ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயிருக்கு. ஆனால் எல்லாத்தையும் விட நம்ம கவர்ந்த ஒரு விஷயம் இருக்குங்க அதில். அதாவது தமிழர்களுக்கு அவர் வந்து திருவள்ளுவர் கலாச்சார மையம் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்த போகிறார் சிங்கப்பூரில், திருவள்ளுவர் கல்ச்சுரல் சென்டர் அப்படின்னு. ஸோ இதன் மூலம் வந்து இது தமிழுக்கே ஒரு அங்கீகாரம் மாதிரி. இது சிங்கப்பூரில் தமிழ் ஒரு ஆட்சி மொழி தான். அது வந்து அவரும் வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அந்த தமிழோட பெருமையை வந்து அது சேர்க்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது மோடி கொஞ்சம் காலமாக பார்த்தாலே அவர் வந்து தமிழ் பற்றி நிறையா பேசுகிறாரு, தமிழ் மொழியை பற்றி நிறையா பேசியிருக்காரு. தமிழ் மொழி தான் தொன்மையான மொழி, உலகத்திலேயே ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் அப்படிங்கிறத வந்து அவர் பறைசாற்றி இருக்கார். அதாவது நிறைய பேர் வந்து இது உண்மையாக இருந்தால் கூட சொல்ல மாட்டாங்க மற்ற மொழிக்காரங்க. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கார். அதாவது யுனைடெட் நேஷன் ஜென்ரல் அசம்பிளி இருக்கு இல்லையா, அங்கேயே போய் அவர் வந்து தமிழோட பெருமையை பற்றி பேசியிருக்காரு, திருவள்ளுவரை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. அப்புறம் அந்த லடாக்கில் அந்த போர் வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசும்போது இந்த இராணுவ சம்பந்தமாக என்ன திருக்குறள் இருக்கோ அதெல்லாம் கோட் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல குஜராத்லேயே அவர் 2015 பிரதமர் ஆனபோது உடனடியாக குஜராத்தில் வந்து இந்த திருக்குறளை வந்து இந்த குஜராத்தி மொழியில் மொழிபெயர்க்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த ரீசெண்டாக அந்த பப்புவா நியூ கினின்னு ஒன்று அங்கே போயிருந்தபோது அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஊர் லாங்குவேஜில் இந்த திருக்குறளை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு அது அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கார் அவர். அதனால் தமிழுக்கான ஒரு தொண்டை வந்து அவர் செய்கிறாருன்னு தான் சொல்லணும். நம்ம இது வரைக்கும் இருந்த பாரத பிரதமர்கள் யாருமே வந்து தமிழை வந்து ஒரு ரெக்கக்னைஸே, பெரிய மொழியாக ரெக்கக்னைஸே பண்ணல. அவங்க வந்து ஏதோ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத்து, வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா அந்த மாதிரி ஒன்று தமிழ்நாடு அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே மிகவும் பழமையான மொழி தமிழ், அது வந்து நம்ம பாரதத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க ரியலைஸே பண்ணல, அதோட வேல்யூவே தெரில. அதாவது ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு தங்க அட்டிகையை கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அதுக்கு அதோட வேல்யூ தெரியாது. அது பாட்டில் ஏதோ சரி அது ஏதோ டாய் போல் இருக்குன்னு நினச்சி விளையாட்டுருக்கும், விளையாட்டு சாமான் நினச்சிட்டு விளையாட்டுருக்கும், அது அதனுடைய வேல்யூ தெரியாது. அதேமாரி தான் இந்தியாவில் ஆட்சியாளர்கள் எல்லாமே, பிரதம மந்திரிகள் எல்லாமே தமிழ் ஒன்று ஒரு மொழி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், குஜராத்தி, மராத்தி, அது மாதிரி தமிழ் ஒன்று அப்படின்னு நினச்சிருக்காங்க. இதனுடைய ஒரு தாத்பரியத்தை அவங்க உணரவே இல்லை. இது எவ்வளோ பழமையான மொழி, உலகத்திலேயே முதன் முதலாக வந்த மொழி அப்படிங்கிறத அவங்க வந்து உணரலை, உணர்ந்த மாதிரி தெரியல. அதாவது சரித்திரம் மிக்க மொழி இது. தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் நாகரிகம், தமிழ் தெய்வ வழிபாடு, போர்க்கலை எல்லாமே இருக்குது இதில். ஸோ இதெல்லாம் அவங்க ரியலைஸ் பண்ண மாதிரியே தெரியல.
அதனால் இப்போ வந்து இவர் கொஞ்சம் இதை தூக்கி பிடிக்கிறது நமக்கெல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது தமிழர்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு சந்தோஷமாக இருக்கணும். ஸோ எனிவே அது இருக்கட்டும். இன்ஃபேக்ட் அவர் வந்து இன்னொரு திருக்குறளை கூட சொல்லியிருக்கார். இந்த சிங்கப்பூர் விஜயம் போது அவர் சொல்லியிருக்கார், அதாவது நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. அதாவது ஒரு நல்ல ஒரு சிந்தனையோட ஒரு நல்லது பண்ணுறவங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறவங்க, அவங்கள வந்து இந்த உலகம் என்னென்னைக்கும் நினச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திருக்குறள் அது. அதை வந்து சொல்லியிருக்கார் அவர். ஸோ ஓகே, இப்போ திருக்குறளை பற்றி விட்டுருவோம். இப்போ மற்ற என்னென்ன அவர் சைன் பண்ணியிருக்காருங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு ஓவராலாக ஒரு 4 ஏரியாவில் வந்து மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா டிஜிட்டல் டெக்னாலஜி. இப்போ எங்கே போனாலும் டிஜிட்டலைசேஷன் தான். இப்போ டிஜிட்டலைசேஷன், குளோபலைசேஷன், கம்ப்யூட்டரைசேஷன் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு இனிமேல் தான் வரும், அதனால் என்னென்ன இம்பேக்ட் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்வித்துறை, education and skills development. Skills டெவலப்மெண்ட்டுக்கு Singapore வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது சிங்கப்பூரில். அதாவது அந்த திறன் மேம்பாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு நிறையா ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் அது இது நிறையா ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டே அதுக்கு 90% ஃபீஸ் எல்லாம் கட்டுது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு பரிந்துணர்வும் சைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் அண்ட் மெடிசின், சுகாதாரம் மருத்துவம், இதுக்கு வந்து சைன் பண்ணியிருக்காங்க 2 பேரும். அப்புறம் லாஸ்ட் பட் not least வந்து அந்த செமி கண்டக்டர் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் ரொம்ப முக்கியமாக சைன் பண்ணியிருக்காங்க. அதாவது செமி கண்டக்டர் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது AEMன்னு, அதுக்கே விசிட் பண்ணியிருக்காங்க 2 பிரதம மந்திரிகளும். அதாவது பாரத பிரதம மந்திரி மோடியும் சிங்கப்பூர் பிரதம மந்திரி லாரன்ஸ் வாங் 2 பேரும் அங்கே போய் விசிட் பண்ணி அங்கே எப்படி சிப் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த செமி கண்டக்டர் இருக்கு இல்லையா, இதனுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அதாவது 2035 வரைக்கும் பார்த்தீங்கன்னா $1 ட்ரில்லியன் இண்டஸ்ட்ரியும் அது. ஸோ அந்த அளவு வளர்ச்சி காண போகிறது. சிங்கப்பூரில் அது இப்போதைக்கு ஒரு I think ஒரு $50 பில்லியன் என்னமோ அதோடைய ஒர்த்து. ஸோ ஓவராலில் பார்த்தீங்கன்னா $1 ட்ரில்லியன் மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இப்போ ஷார்ட்டேஜ் இருக்குது, எல்லா இடத்துலையும் ஷார்ட்டேஜ் இருக்குது. அதனால தான் இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அந்த மாதிரி சொல்லி. அதாவது இந்த செமி கண்டக்டர் சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய பேசிக்காக அதனோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கண்டக்டர்னால் தெரியும், அதாவது எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணும் மெட்டல். அதே மாதிரி இன்சுலேட்டர்னால் அது வந்து கண்டக்டே பண்ணாது, ஜீரோ. ஸோ இன்சுலேட் பண்ணோம். இது வந்து ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வஸ்து. அதாவது செமினா ரெண்டுத்துக்கும் ஃபுல்லாக கண்டக்டும் பண்ணாது, ஃபுல்லாக பிளாக்கும் பண்ணாது, இன்சுலேட்டர் மாதிரி. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கண்டக்ட் பண்ணும், கொஞ்சம் கொஞ்சம் பிளாக் பண்ணும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சிப்ஸு வந்து இந்த நிறைய எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸில் யூஸ் ஆகும். எஸ்பெஷலி ஹேண்ட்ஃபோன்லேயும் யூஸ் ஆகும், கம்ப்யூட்டரில் யூஸ் ஆகும், அப்புறம் வாஷிங் மிஷின்னு, ஏர்கான்னு, அந்த மாதிரி கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட், டெலிவிஷன் எல்லாத்துலேயுமே வந்து இதுக்கான உபயோகம் இருக்குது. அதனால தான் இதுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஸோ ப்ராபப்ளி இதுக்கு வந்து சிங்கப்பூரில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கூட நிறையா உருவாகலாம். ஏன்னா இதுக்கான ஒரு எக்ஸ்பர்டைஸு இன்னும் முழுமையாக கிடைக்கல சிங்கப்பூரில். ஸோ வெளிநாட்டில் எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தாங்கன்னா, குறிப்பாக இந்தியாவில் வந்து இதில் ஸ்பெஷலைஸ் பண்ணவங்க இருந்தாங்கன்னா இந்த சிலிக்கான் சிப்ஸு, ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இப்போ வந்து அந்த AEM கம்பெனியில் அந்த ஒரிசாலேருந்து வந்த சில பேர் இன்டர்ன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்க. அவங்களாம் ப்ராப்ளி அந்த இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸாக இருக்கும். ஸோ அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ அநேகமாக அவங்களுக்கு இங்கே பிஆரும் கிடச்சிரும், வேலையும் கிடச்சிரும், எல்லாம் ஆகிடும். ஸோ இந்த அளவு ஒரு இந்த இந்த வருகையினால் வந்து ரெண்டு நாட்டுக்கும் ஒரு கண்டிப்பாக பயன் இருக்க போகிறது. அதுதான் நம்ம எல்லோரும் பாராட்டணும். பாரத பிரதமர் மோடிக்கு வந்து அன்பான வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அவர் தான் கே சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு லா மினிஸ்டர். இவர் தான் மோடியை வரவேற்று பேசுகிறாரு. அங்கே வந்த பெருந்தகைகள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு இராணுவ மரியாதை கொடுக்கப்படுகிறது. லாரன்ஸ் வாங் பிரதம மந்திரி நிற்கிறார். இது சம்பிரதாயமாக செய்கிறது தான் இது இராணுவ மரியாதை. அப்புறம் அவர் வந்து அந்த பார்வையிடுறார். அதாவது மிலிட்ரி பீப்புளை வந்து ஒரு பரேட் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து பார்வையிடுறார். இதுவும் சம்பிரதாயமாக முக்கியமான விருந்தாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. இரண்டு பிரதம மந்திரிகளும் கட்டி தழுவிக்கொள்கிறார்கள். இப்போ வந்து அந்த விசிட்டர்ஸ் புக்குன்னு ஒன்று இருக்கும், அதாவது வருகையாளர் பதிவு. அதில் வந்து மோடி ஏதோ எழுதிட்டு சைன் பண்ணுறாரு. அதை வந்து சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் வந்து பார்க்குறாரு. இப்போ வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தை, ரெண்டு சைடும் உட்காந்துருக்காங்க. இந்தியன் சைடில் வந்து ஜெய்சங்கர் இருக்கார். இந்த சைடில் வந்து Vivian Balakrishnan, foreign minister Singapore. So இருதரப்பு பேச்சுவார்த்தை, மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறது. அப்புறம் இந்த AEMனு ஒரு கம்பெனி இருக்குது, அதாவது சிலிக்கான் செமிகண்டக்டர், அந்த ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த CEO வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, என்ன சிலிக்கான்னா என்ன, எப்படி சிப்ஸு மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா இந்த செமிகண்டக்டருக்கு தான் நிறைய ஸ்கோப் இருக்குது இப்போது. அதனால் இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் அதில் நிறையா கையெழுத்து போட்டிருக்காங்க சேர்ந்து பணியாற்றுறதுக்கு. இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க செமிகண்டக்டர் பற்றி.
இதில் வந்து நல்ல வேலை வாய்ப்புகளுக்கு இது இருக்குது, சாத்தியக்கூறு இருக்குது. இவங்கெல்லாம் ஒரிசாலேருந்து வந்தவங்க, இன்டர்ன்ஷிப் பண்ணுறாங்க அந்த AEMங்கிற கம்பெனியில். ஸோ அவங்கள வந்து பிரதமர் சந்திக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் அவருக்கு, அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பிரதம மந்திரியே, இந்திய பிரதம மந்திரியே வந்து நம்மளை சந்திக்கிறார் அப்படின்னு. அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. இங்கேயே கூட வேலை கிடச்சிரும் அநேகமாக. அந்த இன்டர்ன்ஷிப் முடித்தாங்கன்னா பாஸ் எல்லாம் கூட கிடச்சிரும். ஸோ இரண்டு பிரதம மந்திரிகளும் நிற்கிறாங்க.
இப்போ வந்து தமிழரோட பெருமையும் தமிழின் பெருமையும் தொன்மையும் வந்து எல்லா இடத்துக்கும் பரவுது. இப்போ ஆல் ஓவர் இந்தியா பரவிடுச்சு. இப்போ உலக அளவுலேயும் அது வந்து பரவுது. அதனால் நம்ம எல்லாருமே இன்னும் கொஞ்சம் தமிழை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு முக்கால்வாசி பேருக்கு என்ன தெரியும்னா, தமிழில் யார் யார் புலவர் இருக்கான்னு என்ன சொல்லுவோம், கம்பர், திருவள்ளுவர், ஔவையார், அப்புறம் சீத்தலை சாத்தனார், அப்புறம் வந்து தொல்காப்பியர் அப்படின்னு சொல்லுவோம், பிசிராந்தையார் அப்படிம்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒட்டக்கூத்தர், காளமேக புலவர், இந்த மாதிரி சொல்லுவோம். இதுக்கு மீறி நமக்கு தெரியாது. இன்னும் நூற்றுக்கணக்கில் நிறையா புலவர்கள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்ம படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதேமாதிரி நிறைய பேருக்கு வந்தீங்கன்னா அந்த இப்போ இலக்கியமெல்லாம் ரொம்ப தெரியாது. தமிழர்களுக்கே தமிழில் என்னென்ன இலக்கியம் இருக்குது அப்படிங்கிறதே கொஞ்சம் ஒரு சந்தேகமாக தான் இருக்கும். 10 பாட்டு, 8 தொகை அதெல்லாம் வந்து ஓரளவு எப்போது ஸ்கூலில் படித்த ஞாபகம் தான் இருக்கும். அதை பற்றி அவங்க தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் திருப்பி நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும், நீங்கள் இன்ஜினியராக இருக்கலாம், கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம், சிவில் இன்ஜினியராக எதுவாக வேணால் இருந்தால் கூட அப்பப்போ இந்த தமிழ் இலக்கியங்கள், தமிழ் புலவர்கள் அதெல்லாம் பற்றி அவங்க எழுதின பாடல்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஒரு படிச்சுன்னு வந்தீங்கன்னா இன்டர்நெட்டில் போய் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதான் ஒரு உண்மை தமிழனுக்கான அடையாளமே அதுதான். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.